புகழ்பெற்ற பேராவூர் காமாட்சியம்மன் ஆலய தீமிதி திருவிழா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் குவிந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா பேராவூர் கிராமத்தில் மிக பிரசித்தி பெற்ற பழமையான காமாட்சியம்மன் ஆலய தீமிதி திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நேற்று நடைபெற்றது. இத்தீமிதி திருவிழாவையொட்டி பக்தர்கள் மற்றும் குலதெய்வக்காரர்கள் காப்பு கட்டி விரதமிருந்து இன்று நூறுக்கும் மேற்பட்டவர்கள் பால்குடம் ஏந்தியும் அலகு காவடி அணிந்தும் கரகம் தூக்கியும் கோவில் எதிரில் ஐநூறு இருபது பத்து ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் எதிரில் அமைக்கப்பட்டிருந்த தீகுண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். முன்னதாக வீரசோழன் ஆற்றங்கரையிலிருந்து கரகம் காவடி மேளதாளம் முழங்க வானவேடிக்கை விண்ணை பிளக்க கிராம வீதிகள் வழியாக மக்கள் ஆரத்தி எடுத்து வழிபட்டு தீமிதி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பிரசித்தி பெற்ற காமாட்சி அம்மனின் தீமிதி திருவிழா காண மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்தும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் குவிந்தனர். தீமிதியை கண்டு களித்து அருள்மிகு காமாட்சி அம்மனின் அருளை பெற்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.